கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா 3வது அதிகாரம் முதல் வசனத்தினுடைய பின் பாகம் இப்படி சொல்லுகிறது: நீயோ வென்றால் அநேக நேசரோடே வேசித்தனம் பண்ணினாய், ஆகிலும் என்னிடத்திற்கு திரும்பி வா என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இதில் வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள். அநேக நேசரோடே அப்படின்னு ஒரு பதம் வருகிறது. நேசம் அப்படின்னா விரும்புகிறவர்கள், பாசம் உள்ளவர்கள், உங்களை நேசிக்கிறவர்கள். சில நேரங்களில் நாம் திருமணமான அநேக கணவர் அல்லது மனைவிகள் எல்லாம் அவர்களை நேசிக்கிற அநேக மக்களோடு வேசித்தனம் பண்ணக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்க முடியும். சென்னையில் எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், கணவன் மனைவியாக வாழ்ந்தாலும் அந்த மனைவி அந்த கணவருக்கு செய்த துரோகங்கள், கணவரை விட்டுவிட்டு தன்னோடு வேலை பார்த்த ஒரு கணவனோ ஒரு மகனோடு ஓடிவிட்டாள். அவனும் கொஞ்ச நாள் வைத்து வாழ்ந்தான். அப்புறம் மறுபடியும் விட்டுட்டு அதே கணவர்கிட்ட ஓடி வாரா. இப்போ அந்த கணவர் ஏங்குகிறான், எப்படி சேர்த்து கொள்வது, இப்படி துரோகம் பண்ணி கொண்டாளே. சில நேரங்களிலே இந்த நேசத்தினுடைய காரியங்கள் அங்கேயா இங்கேயா என்கிற ஒரு தடுமாற்றம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறார்னா, ஆகிலும் அப்படின்னு ஒரு பதம் வருகிறது. நீ துரோகம் பண்ணினவள் தான், நீ வேசித்தனம் பண்ணினவள் தான், எனினும் நீ என்னிடத்திற்கு திரும்பி வா. ஆண்டவரே, நான் இப்படிப்பட்ட சூழ்நிலையில விழுந்து விட்டேன், தவறான அன்பினாலே ஈர்க்கப்பட்டு விட்டேன், உணர்ச்சிகளினுடைய காரியத்தின் மூலமாக தவறுக்கு என்னை அர்ப்பணித்து விட்டேன், ஒரு விசை எனக்கு மனமிறங்கும் என்று சொல்லி ஆண்டவர் அண்டையிலே திரும்பி வரும் பொழுது ஆண்டவர் நமக்கு அனுகூலமான காரியங்களை செய்கிறவர், ஆச்சரியமான காரியங்களை செய்கிறவர், மகிமையான காரியங்களை செய்கிறவர். இன்னைக்கு துரோகம் பண்ணக்கூடிய அநேக மக்கள் ஆண்டவர் அண்டையிலே வருவதில்லை, ஆண்டவர் அண்டையிலே வருவதில்லை. மாம்சத்தினாலே போராடி கொண்டு எப்படியாவது தங்க வாழ்க்கையில இன்னும் ஒரு மேன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்பி கொண்டிருக்கிறோம். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, ஆகிலும் இதுவரை நீ எப்படி இருந்தா முக்கியம் இல்லை, இதுவரை நீ எத்தனை நபர்களோடு தவறாக நீ பயணித்தாய் முக்கியம் அல்ல, ஆகிலும் என்னிடத்திற்கு திரும்பி வா. ஆண்டவரிடத்திலே திரும்பி வரும் பொழுது அவர் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிறவர். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் எந்த நிலையிலே இருந்தாலும் உம்மிடத்தில் திரும்பி வரும் பொழுது பழைய பாவங்களை எல்லாம் நீர் பாராதபடி எங்களை மன்னிக்கின்றவராய் இருக்கின்றீரே, அதற்காக நன்றி. தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.